ராம என்ற இரண்டு எழுத்துக்களைக் கொண்டு ராமரின் படத்தை வரைவது இறைவனின் சிந்தனைக்கு மிக நெருக்கமாக செல்லும் ஒரு அற்புதமான இணைப்புடன் கூடிய திட்டமாகும். ராமரின் படத்தை எப்படி எந்த பேனாவில் வரைய வேண்டும், எந்த நிறத்தை எங்கு எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை பற்றிய முழு தகவல் இங்கே உள்ளது. ராமரை நினைத்து ராம ராம என்று எழுதிக் கொண்டே அமர்ந்திருக்க வேண்டும். கண்களை மூடி ராமரை காண வேண்டும். அப்போது படத்தில் ராமர் தோன்றுவார். அனைத்து பக்தர்களுக்கும் Ramkoti எழுதுவதற்கான எளிய வழி இங்கே காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு ஃப்ரேம் செய்து படத்தை உங்கள் வீட்டிற்கு அனுப்புவோம். இந்த படத்தில் ராம என்ற பெயரை நீங்கள் எழுத வேண்டும். முதலில் இந்த படத்தில் சிம்மாசனத்தின் கூரையில் ஸ்ரீகாரம் உள்ளது. சிவப்பு மையில் ஸ்ரீகாரத்தை இட்டு ராமா என்று எழுத ஆரம்பிக்க வேண்டும். எழுதும்போது படத்தின் மேல் கை வைத்து அழுக்குப்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே ஒரு வெள்ளைத்தாளை கீழே வைத்து அதன் மேல் கையை ஊன்றி எழுத வேண்டும். மேலும் குழந்தைகள் தொடாமல் கவனிக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் நீர் படக்கூடாது. மேலும் மைகளை மாற்றக்கூடாது. மேலே உள்ள அனைத்து விதிகளையும் சரியாக பின்பற்றாவிட்டால் இந்த படம் முற்றிலும் கெட்டுப்போகும் வாய்ப்பு உள்ளது. மேலும் உங்கள் முதலீடும் பரிபூரணமாகாமல் போகலாம். எனவே இந்த விதிகளை கவனத்தில் கொள்ளுமாறு மீண்டும் நினைவூட்டுகிறேன். சிம்மாசனத்தின் கூரையில் ஸ்ரீகாரத்தை இட்ட பிறகு முதலில் பின்னணியை முடிக்கவும். நேரடியாக ராமர், சீதை, அனுமனை வரைவதற்கு முயற்சிக்க வேண்டாம். கை சரியாக பயிற்சி பெற்ற பிறகு ராமரின் படத்தை வரைவது நல்லது. எனவே பின்னணியில் உள்ள ராம என்ற மந்திரத்தை எழுத ஆரம்பியுங்கள். இது சமஸ்கிருத எழுத்தில் உள்ளது. உங்களுக்கு இந்த எழுத்து பயிற்சி இல்லாவிட்டால் ஒரு தாளில் ராம என்று எழுதி பயிற்சி செய்து கொள்ளுங்கள். அழகாக காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் ராமநாமத்தின் மேல் கோடு போடவில்லை. நீங்களும் கோடு போட வேண்டாம். கோடு போடுவதால் படத்தின் தெளிவு குறையும். மேலும் கோடு போடுவதற்கான அவசியமும் இல்லை. பின்னணியில் நீலமை பேனாவால் ராம என்று எழுதுங்கள். அனுமனின் இடுப்பு வரை உள்ள பகுதிக்கு நீலமை பயன்படுத்த வேண்டும். அதற்கு கீழே உள்ளதை தரையாக கருத வேண்டும். அதற்கு வேறு நிறத்தை பயன்படுத்துங்கள். தரைக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்கள். முழுமையாக பின்னணியை முடித்த பிறகு கூரையில் மஞ்சள் நிறத்தில் ராமநாமத்தை எழுதுங்கள். கூரையின் உள்ளே சிவப்பு நிறத்தில் எழுதுங்கள். இங்கே நீங்கள் பார்ப்பது போல சிம்மாசனத்தின் இரண்டு வட்டங்களில் மஞ்சள் நிறத்தில் ராமநாமத்தை எழுதுங்கள். இப்போது கீழே குறிப்பிட்டுள்ளபடி அந்தந்த நிற பேனாக்களை பயன்படுத்தி ராமநாமத்தை எழுதுங்கள். சிம்மாசனத்தின் நடுவட்டம் பச்சை. ராமரின் முதுகுக்கு பின்னால் உள்ள சிம்மாசனம் சாம்பல். அனுமனின் உடல் அடர் மஞ்சள். அனுமனின் முகத்தின் முன்பகுதியில் ஒன்பது முறை சிவப்பு மையில் ராமநாமத்தை எழுத வேண்டும். அனுமனின் ஆடைகள் சிவப்பு மற்றும் பச்சை. அனுமனின் ஆபரணங்கள் மஞ்சள். வால் நுனி பழுப்பு. முடி கருப்பு. கிரீடம் மஞ்சள். அனுமனின் படத்தை முடித்த பிறகு சீதா மாதாவின் படத்தை வரைய வேண்டும். சீதா மாதாவின் பாதங்கள் அடர் மஞ்சள். சீதா மாதாவின் புடவை சிவப்பு. இடுப்பு பட்டை பச்சை. பிளவுஸ் அடர் நீலம். ஆபரணங்கள் மஞ்சள். மணிகள். புடவையின் தங்க விளிம்பு மஞ்சள். தாமரை மலர் சிவப்பு.
அனைத்து ஆபரணங்கள் மஞ்சள். சீதா மாதாவின் படத்தை வரைந்த பிறகு ராமரின் பாதங்களிலிருந்து தொடங்க வேண்டும். ராமரின் பாதங்கள் அடர் மஞ்சள். ராமரின் வேட்டி இளஞ்சிவப்பு. ஆசீர்வாத கை இளஞ்சிவப்பு. இடுப்பு பட்டை அடர் நீலம். அனைத்து ஆபரணங்கள் மஞ்சள். அம்புகள் கருப்பு. மணிகள் சிவப்பு. ராமரின் இரண்டு பாதங்கள் அடர் மஞ்சள். ராமரின் வேட்டி இளஞ்சிவப்பு. எழுதி முடித்த பிறகு உதடுகளுக்கு சிவப்பு நிறத்தையும் திலகங்களுக்கு சிவப்பு நிறத்தையும் பூச வேண்டும். இவ்வாறு எழுதி முடிக்கும்போது பத்தாயிரத்து நூற்றி எட்டு முறை ராமநாமத்தை எழுதியதற்கு சமமாகும். பின்னர் நாங்கள் அனுப்பிய பிளாஸ்டிக் தாளின் மூலம் ஃப்ரேம் செய்ய வேண்டும். நாங்கள் கம் டேப் அனுப்பியுள்ளோம். அதை சுற்றி ஒட்டி மேல் அடுக்கை உரிக்க வேண்டும். இந்த ராமரின் படம் எந்த காரணத்திற்காகவும் சேதமடையாது. இந்த அற்புதமான ராமகோடியில் இணையுங்கள். Ramkoti எழுதி அனைத்து பாவங்களையும் போக்கிக் கொள்ளுங்கள். இதற்காக எங்களை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். எண்ணூற்று எண்பத்தாறு கோடியே பத்தொன்பது லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தாறு.